வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 771 முதல் 780 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 771. நலங்கொளப் புரிந்திடு ஞானயா கத்திடை வலஞ்சுழித்தெழுந்து வளர்ந்தமெய்க் கனலே. நன்மை பெருகும் ஞான யாகத்தின் நடுவில் சுழன்று எழுந்து வளர்ந்து ஒளிரும் உண்மையான ஞானக் கனலே. 772. வேதமு மாகம விரிவும் பரம்பர நாதமுங் கடந்த ஞானமெய்க் கனலே. வேதங்களையும் ஆகமங்களையும் அவற்றின் விரிவையும் நாத ஒலியையும் தாண்டி நிற்கும் உயர்ந்த ஞானக் கனலே. 773. எண்ணிய வெண்ணிய வெல்லாந்தர வெனுள் நண்ணிய புண்ணிய ஞானமெய்க் கனலே. நினைத்ததை நினைத்தபடியே அனைத்தையும் அளிக்க என்னுள் வந்து சேர்ந்த புண்ணிய வடிவான ஞானக் கனலே. 774. வலமுறு சுத்தசன் மார்க்க நிலைபெறு நலமெலாம் அளித்த ஞானமெய்க் கனலே. வலிமை கொண்ட சுத்த சன்மார்க்க நிலையில் என்னை நிலைநிறுத்தி எல்லா நலன்களையும் அருளிய ஞானக் கனலே. 775. இரவொடு பகலிலா வியல்பொது நடமிடு பரமவே தாந்த பரம்பரன் சுடரே. இரவும் பகலும் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் இயல்பாக நடமாடும் பரம வேதாந்தத்தின் பரம்பரைச் சுடரே. 776. வரநிறை பொதுவிடை வளர்திரு நடம்புரி பரமசி தாந்த பதிபரன் சுடரே. அருள் நிறைந்த பொதுவிடத்தில் வளர்ந்து திருநடனம் புரியும் பரம சித்தாந்தத்தின் பதியாக விளங்கும் பரஞ்சுடரே. 777. சமரச சத்திய சபையே நடம்புரி சமரச சத்திய தச்சுய சுடரே. ஒற்றுமை நிறைந்த சத்திய சபையில் நடனம் புரியும் சமரச சத்தியத்தின் தன்னியல்பான சுடரே. 778. சபையென துளமெனத் தானமர்ந்தெனக்கே அபயமளித்ததோ ரருட்பெருஞ்சோதி. சபையாகவும் என் உள்ளமாகவும் தானே அமர்ந்து எனக்கு அச்சமில்லா நிலையை அருளிய அருட்பெருஞ்சோதி. 779. மருளலான் தவிர்த்து வரமெலாங் கொடுத்தே அருளமு தருத்திய வருட்பெருஞ்சோதி. எல்லா மயக்கங்களையும் நீக்கி எல்லா வரங்களையும் அளித்து அருள் அமுதத்தை பொழிந்த அருட்பெருஞ்சோதி. 780. வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீர் ஆழியுன் ரளித்த வருட்பெருஞ்சோதி. உன் பேரருள் வாழ்க, உன் மகத்தான சீர் வாழ்க, அந்த பேரருளின் கடலையே எனக்குத் தந்த அருட்பெருஞ்சோதி.